வணக்கம் சார். நம்ம வாலாஜா சரவணா கார்ஸில் ஷாப் வீடியோ போட சொல்லி நிறைய கஸ்டமர் கால் பண்ணியிருந்தீங்க. நம்ம ஆஃபீஸ்க்கு நிறைய வண்டி வந்திருக்கு சார். வீடியோ பண்ணுறோம் பாருங்கள். எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டிக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்ம பார்க்குற வண்டி மாருதி வேகனாருங்க, VXI 2014 model sir. FC 2029 வரைக்கும் கரண்டில் வருங்க. இன்சூரன்ஸ் 1 இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு ஃபோர்த் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2,65,000 கேட்டுட்ருக்காங்க சார். நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 2,50,000க்கு கொடுத்துடலாங்க. 4 டயரும் பிராண்டட் நியூ டயர் போட்டிருக்காங்க. ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வண்டி சுத்தமாக நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. ரஸ்ட்டு கிஸ்ட்டு எதுவுமே இல்லை சார். வேணுன்றவங்க நேராக வாங்க, வண்டி நல்லா தரவாக செக் பண்ணுங்கள், வந்து எடுத்துக்கலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மாடல் சார். டாடா இண்டிகா, ஒரு டீசல் வேரியண்ட்டு, ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் கரண்டில் வருங்க. இன்சூரன்ஸும் 1 இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கிற வண்டி தான். பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,35,000 ஃபிக்ஸ்டாக கேட்குறாங்க சார். நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாங்க, ஒரு 2012 மாடல் சார். இது இண்டிகா டிஎல்எஸ்ங்க. 2027 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்குது. இன்ஜின் சூப்பராக இருக்குது சார். ஒரு ஃபேன்சி நம்பரும் கூட 7661 வந்து. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான் சார். இது கஸ்டமர் கேர் ரேட் பார்த்தீங்கன்னா 75 ரூபா கேட்குறாங்க. இன்சூரன்ஸ் 1 இயர் பண்ணி கொடுத்து நேராக வாங்க, எதாவது என்னால் எவ்வளோ பேசி பெஸ்ட்டாக தருவோம், பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. நம்ம சரவணா கார்ஸ் எங்கே இருக்குது நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பஸ் ஸ்டாப் சார். அங்கேருந்து ஆட்டோ இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மாடல் தான் சார். தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடியெல்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குது சார். எஃப்சி 2030 வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் 1 இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,30,000 ஃபிக்ஸ்டாக கேட்குறாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை சார், நெக்ஸ்ட் தான், நேராக வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இண்டிகோங்க. இண்டிகோ 4 பவர் விண்டோ வரும், பவர் ஸ்டேரிங் வரும், central lock, double remote key, all option வண்டி சார். இது ஒரு டீசல் வேரியண்ட்டில் ஒரு நல்ல வண்டி, ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான் சார். இந்த வண்டி 2009 மாடல், 2029 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. இன்சூரன்ஸும் 1 இயர் பண்ணி கொடுத்துறாங்க. ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000 கேட்குறாங்க. நம்ம சரவணா காசு கொடுக்க போகிறது வெறும் 1,15,000க்கு கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் 2009 மாடல் தான் சார். டாடா விஸ்டா, ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி.
4 டயரும் பிராண்டட் டயர் போட்டிருக்காங்க. 2009 மாடல், 2029 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்டில் தான் இருக்குது. பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1.25 ரூபா தான் கேட்டுட்ருக்காங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க பார்த்து வெறும் 1,15,000க்கு கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகாங்க, 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாடி லைன்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்டில் தான் சார் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,10,000 கேட்குறாங்க. நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். ஏசிக்கு அடிச்சிக்கவே முடியாது, அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டி 2014 மாடல் இண்டிகா தான் சார். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்டில் வருங்க. இன்சூரன்ஸும் 1 இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் 1,10,000 கேட்குறாங்க. நேராக வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி டைரெக்டாக சின்ன வித்தியாசத்தில் எடுத்து கொடுக்குறேன். வண்டி சுத்தமாக இருக்குது சார். இந்த வண்டி பொலேரோங்க, 2000 மாடல் சார். இது 2027 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் ஒரு 3 மாதம் கரண்டில் தான் சார் இருக்குது. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,60,000 கேட்குறாங்க சார். நேராக வாங்க, ஏதாச்சும் சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரு 10 பேர் போகிறதுக்கு நல்ல ஏற்ற அருமையான வண்டி தான். பவர் ஸ்டேரிங் வரும், பவர் விண்டோ வரும். வண்டி நல்லா இருக்குது சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்ட பழக்கத்து ஒரு ஏற்ற அருமையான வண்டி தான் சார். டாடா இண்டிகா 2011 மாடல், எஃப்சி 2026 வரைக்கும் கரண்டில் வருங்க. இன்சூரன்ஸும் 1 இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. இருக்கிற கண்டிஷனுக்கு கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா 65 ரூபா கேட்குறாங்க. நேராக வந்தீங்கன்னா ஒரு 60 ரூபா ரேஞ்சுக்கு பண்ணி கொடுக்கலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 99 மாடல் சார். 50 50 ஃபேன்சி நம்பர் தான் சார். டாடா சுமோ ஓல்டு இன்ஜின் வந்துடும் சார். 4 டயரும் புது டயர் போட்டிருக்காங்க. பாடியிலாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குது. ஒரு 10 பேர் போகிறதுக்கு ஒரு ஏற்ற அருமையான வண்டி தான் இந்த வண்டி. 99 மாடல், 99,000 கேட்டிருந்தாங்க. கஸ்டமர்கிட்ட பேசணும். அதில் ஒரு 4,000 குறைச்சிட்டாங்க. ஃபைனலாக 95,000க்கு கொடுத்துடலாம் சார் இந்த வண்டியை. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டு டிசைருங்க, 2012 மாடல் சார். ஒரு ஃபோர்த் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் வரும். இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாடி லைன்லாம் தெளிவாக தான் சார் இருக்குது. எத்தனை மணினா ஒரு சின்ன சின்ன வேலை செஞ்சுக்கணும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,65,000 ஃபிக்ஸ்டாக கேட்டிருந்தாங்க. நீங்கள் நேராக வாங்க, ஒரு 10 ரூபா உடச்சி 1,55,000 1,50,000 பண்ணுறோம் சார். நம்மளது சரவணா காசை பொறுத்த வரைக்கும் கமிஷன் அடிப்படையில் மட்டும்தான் சார் வியாபாரம் பண்ணித்தரோம். எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் எங்களுக்கு கமிஷன் பேசிக்கில் தான் சார் விற்று கொடுப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்க, 2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் கரண்டில் வருங்க. இன்சூரன்ஸும் 1 இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. MPFI engine தான், பியூர் பெட்ரோல் வண்டி சார். இந்த வண்டிக்கு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,55,000 ஃபிக்ஸ்டாக கேட்டிருந்தாங்க. நம்ம கஸ்டமர்கிட்ட பேசணும். ஃபைனலாக 1,35,000க்கு ஃபிக்ஸ்டாக கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தாங்க, 2016 மாடல் சார். இது இதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருந்துச்சு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் வந்து எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான் sir. Front bumper, back bumper, luggage கேரியரோடு வந்துடும். எம்பிஎஃப்ஐ இன்ஜின், பியூர் பெட்ரோல் வண்டி. பாடி லைன்லாம் தெளிவாக ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஒரு ஷோரூம் பீஸ்னே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிற வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2.65 கேட்டாங்க. அப்புறம் 2.55 வந்தாங்க சார். கஸ்டமர்கிட்ட பேசியிருந்தோம். ஃபைனலாக 2,45,000 கேட்குறாங்க. நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா i20 அஸ்தாங்க. Double air bag, ABS, alloy wheel, central lock, all option வண்டிங்க இது. பேக் வைப்பரோடு வரும். பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. TN 23 Vellore record sir வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2.65 கேட்டாங்க. ஃபைனலாக 2.50 நிற்கிறாங்க சார். ப்ரைஸ் ஃபிக்ஸடில் நெகஸ்டபிள் தான். நேராக வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து தரேன். அனைவரும் வாங்க, கேஷோடு வாங்க. வண்டி நல்லா தரவாக செக் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. நம்ம சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கமிஷன் அடிப்படையில் தான் சார் வியாபாரம் பண்ணித்தரோம். நம்ம சரவணா கார்ஸ் எங்கே இருக்குது நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பஸ் ஸ்டாப் சார். அங்கேருந்து தேவதானம் HP petrol bunk பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நன்றி.